நீங்கள் டிஜிட்டல் பிரிண்டிங் ஷாப் வைத்திருக்கிறீங்களா? UV printing, eco vinyl printing, eco solvent, wallpaper printing போன்ற மிஷின்கள் வைத்துள்ளீர்களா? மற்றும் Canon, HP, A3+ size போன்ற டிஜிட்டல் பிரிண்டர் வைத்துள்ளீர்களா? இந்த மிஷின் உங்களுக்காங்க. நீங்கள் இதுவரை உங்கள் sticker cutting, die cutting, sign making work எல்லாம் அவுட் சோர்ஸ் மூலமாக செஞ்சுட்டு வர்றீங்களா? இப்போது உங்கள் கடையிலேயே இதை செஞ்சு நீங்கள் லாபத்தை அதிகரிக்கலாங்க. டிஜிட்டல் பிரிண்டிங் ஷாப், ஸ்டிக்கர் தயாரிப்பு, சைன் மேக்கிங் மற்றும் கிராஃப்ட் துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு சிறந்த தீர்வுங்க இந்த machine. High precision cutting, large format கட்டிங்க்கு super மிஷினுங்க. User friendly மற்றும் டைரக்ட் கோரல் ட்ரா கட்டிங் அவைலபிள்ங்க. ஈஸியாக அவுட்லைன் கிரியேட் பண்ணி கட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் கஸ்டம் செட் அவுட்லைன் ஸ்டிக்கர்கள் கட் செய்து அதை பிஸ்னஸாக பண்ண விருப்பப்படுறீங்களா? அப்போது இதுதான் உங்களுக்கு சரியான மிஷினுங்க. Skycut C24 உயர்தர die cut and contour cut sticker மேக்கருங்க. உங்களுடைய ஸ்டிக்கர் பிஸ்னஸ்க்கு ஒரு பவர்ஃபுல் கட்டிங் மிஷினுங்க. இந்த Skycut C24 cutting plotter die cut மற்றும் காண்டர் கட்டில் மிக சிறந்ததுங்க. பர்ஃபெக்ட் கட்டிங் பெர்ஃபார்மன்ஸ், எந்த டிசைனும் ஈஸியாக ஷார்ப்பாக கட் செய்யலாங்க. Vinyl stickers, label, heat transfer stickers எதை வேண்டுமானாலும் நீங்கள் கட் செய்யலாங்க. High speed, high accuracy, professional quality கட்டிங்க. Business க்ரோத்துக்கு ஒரு பெஸ்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட் மிஷினுங்க. நீங்கள் Skycut C24 machine வாங்கணுமா? உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்க. பெஸ்ட் ப்ரைஸ் அண்டு பெஸ்ட் சப்போர்ட்டுங்க. ஸ்டிக்கர் கட்டிங் மிஷின்னா உங்களுக்கு ஸ்ரீதன்யா தான் ஞாபகம் வரணும். Sridhanya Smart Service கட்டிங் ப்ளோட்டருக்கு உங்கள் நம்பிக்கையான இடங்க.